ஓம் சரவணபவ அப்படிங்கிற வார்த்தையை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணி இந்த வீடியோக்குள்ள வாங்க. மிதுன ராசினியர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் முருகன் அருளால் தைப்பூசம் அன்று ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது அப்படிங்கிறது உண்மை. ராசியில பன்னெண்டு ராசியில முருகனின் அருள், அதுவும் பழனி தண்டாயுதபாணியின் அருள் முழுவதுமாக கிடைத்த ஒரே ராசி மிதுன ராசி. மிதுன ராசி என்ன பிரச்சனைனாலும் சரிங்க, பழனி முருகனை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னா போதும், அவங்களுக்கு அத்தனை பிரச்சனையும் அந்த நொடி பொழுதில் சரியாகிவிடும். இதற்கு பல ஆதி நூல்கள் சாட்சி, பல மனிதர்கள் சாட்சி, பல இன்ஸ்டன்சஸ் சாட்சி. எனக்கு தெரிந்த ஒரு நபர் இந்த பழனிக்கு போயிட்டு வந்து ராஜ அலங்காரத்துல முருகனை பார்த்து மிதுன ராசிக்காரங்க பலவிதமான கடன்களை படிப்படியாக அடைத்துள்ளனர் அப்படிங்கிறதா உண்மை. மிதுன ராசி நேயர்களே, இந்த தை மாதம் மூன்று விதமான சுக்கிர யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. ஒன்றல்ல, ரெண்டல்ல, மூன்று. சோ இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இழந்ததை மீட்டு விடலாம், வசந்த காலத்தை தொடங்கி விடலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோட கான்செப்ட். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்துல வக்ரகம் பெற்றிருக்கார். நீங்க எவ்வளவு உண்மையா இருந்தாலும் போரி, எவ்வளவு விஷயத்த நேக்கா கையாண்டு அதுல இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சாலும் சரி, கெட்ட பெயர் அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, பண விரயம் அப்படிங்கிறது ஏற்படும். சில நேரங்கள்ல மன விரயம் கூட ஏற்படும். மன விரயம்னா நீங்க என்னன்னு யோசிக்கலாம். சந்தோஷம் கொடுக்காம, நிம்மதி கொடுக்காம ஏதோ ஒரு விஷயம் மனசுல போட்டு அலபாயுது பாருங்க, அதை தான் மன விரயம் அப்படின்னு சொல்றோம். யாருக்கும் கெடுதல் பண்றோம் நல்லது பண்றோங்கிறத தாண்டி நம்ம மட்டும் ஏன் அதிகமா பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறது காரணம் சுக்கிரன். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் எவ்வளவுக்கு எவ்வளவு பவரா இருக்காரோ அவ்வளவுக்கு எவ்வளவு ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதாவது பண வரவு எதிர்பார்ப்புகள் சரிவர நடக்கும். அதே மாதிரி தனி மனித எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அப்படிங்கிறதும் நடக்கும். ஸோ இந்த மாதம் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக அமைகிறார். அந்த சுக்கிர பகவான் நூத்தி இருபது வருஷத்துக்கு அப்புறம் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்தாம் வீட்டு அதிபதியும் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். இந்த பரிவர்த்தனை யோகம் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மிதுன ராசி வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். முதல் விஷயம், இந்த மாதத்தின் தொடக்கமே சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் செல்கிறார். எதிரிகளின் பலம் குறையும், மேலதிகாரிகள் உங்களுக்கு கொடுத்த கொடைச்சல்கள் மறையும். சில அலுவலக விஷயங்கள்ல மட்டும் ரொம்ப கவனமா, ரொம்ப யோசிச்சு நிதானமா இருக்கணும். யார்கிட்டையும் எந்த வார்த்தையும் ரொம்ப அவசரப்பட்டு பேசிடக்கூடாது. உடல் விஷயங்களில் சற்று கவனம் தேவை.
ஸோ இந்த சூரியன் மகரத்திற்கு சென்றவுடன் உங்களுக்கு அலுவலக வேலைகள் பலுக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்துல போய் செவ்வாய் நீச்சமாயிருந்தாரு. இந்த செவ்வாய் நீச்சமாயிருக்கிறது அவ்வளவு சாதகம் கிடையாது. ஸோ இந்த மாதம் அதிசாரம் பெற்று செவ்வாய் லக்னத்திற்கு வருகிறார். ஜென்ம செவ்வாய் என்ன செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வீரியத்தை குறைப்பார். நீங்க ரொம்ப பயந்துட்டு இருந்தீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப ஃபீல் பண்றீங்க அப்படின்னா இந்த ஜென்ம செவ்வாய் உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான நன்மைகளை செய்வார். வீடு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீங்க ரொம்ப நேர்த்தியா ரொம்ப நேக்கா ஒரு விஷயத்த போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி வெளில வந்துடலாம். பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனை, பெண்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், அதே மாதிரி கூட பிறந்தவங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னாலும் சரி, அந்த விஷயத்துலேருந்து டோட்டலா வெளில வந்துடலாம். ஒரு உன்னதமான காலகட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மிதுன ராசி நேயர்களுக்கும் செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி தருகிறார். புதன் புதன் பகவான் இந்த மாதம் உங்களுடைய ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். உங்களை மறந்து உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் செய்த திரு தவறு உங்க லைஃப்ல பெரிய கஷ்டத்தை உருவாக்கிருச்சு பாருங்க. தலைக்கு மேல கத்தி தொங்குது. நீங்க கொடுத்த பணம் ஏமாந்துட்டீங்களா இல்ல வருமா வராதான்னு ஒரு பயம் இருக்கு தெரியுமா? என்னதான் இருந்தாலும் மிதுன ராசினியர்களே, வாழ்க்கையில் சந்தோஷங்கிறதுக்கு ஃபினான்ஷியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபினான்ஷியல் லாக் பண்ணி சந்தோஷத்தை ஒடுக்கி உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம் நீங்கள் தான் தவறு செய்தீர்கள் என்ற அளவுக்கு உள்ள உணர்வு உருவாயிருச்சு பாருங்க. அந்த உள்ளுணர்வு உடையும். செவ்வாய் உங்களுக்கு எப்படி யோகத்தை தராரோ அதே மாதிரி புதன் பகவானும் யோகத்தை தருகிறார். இந்த புதன் சுக்கிரனுடன் சேரும்போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. இந்த நீச்சபங்க ராஜயோகம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடனா எதிர்பாராத ஒரு பணவரவை ஏற்படுத்துவார். நீண்ட நாட்களாக இருந்த சிறு சிறு போராட்டங்கள் மறையும். உங்களுடைய பெயர் புகழுக்கு ஏற்பட்ட கலங்கங்கள் மறையும். நீண்ட நாட்களாக நீங்கள் ஒருவரிடமிருந்து பயந்து ஒடுங்கி தனிமையில் இருந்தீங்க அப்படின்னா அதுவும் மாறுபடும். டோட்டலா சொல்லப்போனா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் புதன் பகவான் ஏற்படுத்தி தருவார். விபரீத ராஜயோகத்தினால் பண வருவாய் ஏற்படும். சுக்கிரன் குருவுடன் பரிவர்த்தனை பெறுகிறார். உச்ச சுக்கிரன் குருவுடன் பரிவை பெறும்போது மகாலட்சுமி யோகமும் உச்ச யோகமும் ஏற்படுகிறது.
இந்த மகாலட்சுமி யோகம் ருச்ச யோகம் ஏற்படும் போது என்ன ஆகும்னா படிப்பு நல்லா வருங்க, அரியர்ஸ் அப்படிங்கிறது குறையும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வேலை வாய்ப்பு, வேலைக்கான மாற்றம் ஏற்படும் கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்க ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய், இந்த செவ்வாய் அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஸோ இந்த ரெண்டு கிரகமும் இந்த மாசம் சரிவா இருக்கிறதுனால வேலை வாய்ப்பில் ஒரு நல்ல முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்படும். வேலையில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் குறையும். வேலை மாறுவதற்கும் இந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலை போடுவதற்கும் சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் உங்களுக்கு சுக்கிரன் அருளால் திருமண பலன் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா குரு பலன் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மை. குரு பன்னெண்டுல இருக்காரு, குரு பலன் இல்லை. ஆனா இந்த சுக்கிரன் ஒரு ஆணுக்கு திருமண பலனை ஏற்படுத்தி தருவார். சுக்கிரன் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். பொருளாதாரத்தில் இருந்த தடைகள், ஏற்றத்தாழ்வுகள் முடிவுக்கு வரும். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் தாமதமானாலும் கண்டிப்பாக நியாயமாக கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களின் உடல்நிலையில் அக்கறை தேவை. மிதுன ராசினியர்களே, இவ்வளோ நாளா பன்னெண்டாம் இடம்ங்கிற உங்க விரயஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருந்தார். அந்த வக்ரகதி கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இந்த பிப்ரவரி மாசம் நான்காம் தேதி குரு வக்ரக நிவர்த்தி நடைபெறுவதனால் நீங்க நினைச்ச விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். உங்களுடைய பொருளாதாரம், தாய் வழி பிரச்சனைகள், சுகஸ்தானம் பலம் பெறப்போகிறது. அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைந்து மருத்துவ செலவுகள் குறையும், அலைச்சல் குறையும். உங்க உடம்புல ஏற்பட்ட சிறு சிறு மாற்றங்கள், மனதளவில் ஏற்பட்ட பயம், மனதளவில் ஏற்பட்ட காயங்கள் முடிவுக்கு வரும். உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுத்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு வரவேண்டிய பணமும் சரி, குடும்பத்தில் ஏற்பட்ட சிறு கருத்து வேறுபாடுகளும் சரி, அனைத்தும் மறைவதற்கான ஒரு உன்னத காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குது. சனி பகவானும் வக்கிரக நிவர்த்தி அடைந்து பயணிப்பதால் இந்த மாதம் தொட்டது துலங்கும். ஸோ புதுசா பிஸ்னஸ் பண்ண போறீங்க, சுப நிகழ்ச்சிகள் பண்ண போறீங்க, வீடு வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க அப்படின்னா குலதெய்வ அருளுடன் எதையும் தொடங்கலாம். எதிலும் பிரச்சனைகள் வராது. குரு பன்னெண்டுல இருக்கிறதுனால எதையும் செய்யக்கூடாதுங்கிறது கிடையாது. சுய ஜாதகத்தின் அடிப்படையில் வக்ரக நீச்ச அமைப்புகளை தெரிந்து கொண்டு கண்டிப்பா தாராளமா செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். மிதுன ராசினியர்களே, திருப்பி சொல்றேன், இப்ப நான் சொன்னதெல்லாம் பொது பலன்தான். ஆனா முருகப்பெருமானை மனதார வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்க, வேல்மாறல் சொல்லுங்க, கிருத்திகை சஷ்டி விரதம் இருங்க. முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமையில குரு பகவானையும் முருகப்பெருமானையும் ஒரு நேரம் பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் மட்டுமே இருக்கிறது. முருகனை நம்புங்கள்.
பழனி சென்று வாருங்கள், நடந்து போங்க மேல. உங்களுக்கு அஞ்சு வயசுல இருந்து எத்தனை வயசா இருந்தாலும் சரி நடந்து மேல போங்க, முருகனை பாருங்க, மனசார வேண்டுங்க. முருகா இவ்வளவு அழகா இருக்கியே, உன்னை பாக்குறதுக்கு இவ்வளவு சோதிச்சியா அப்படின்னு சொல்லி கேளுங்க. மிதுனராசி வாழ்க்கையில நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க மிதுனராசி நேயர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவணபவ அப்படிங்கிறது பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.